நிப்பாட்டுங்க. உள்ள வந்து ஒன்று வரக்கூடாது. நீங்க சாரதி அருணாள் மாதிரி நிக்கிறாருங்க பாருங்க எல்லாம். எங்க அந்த கருப்பு கலர் வந்துருச்சா? வாமா, ஏ இந்த இந்த இந்திக்காரங்க.
அது அங்கே எல்லாம் பூட்டுறா பூட்டுறா. அது இதுல இருந்து வாங்கிட்டு சீட்டு வாங்கிட்டியா? வாங்கண்ணே, இரு, பூட்டட்டும், ஏறட்டும். சீட்டு வாங்க, சீட்டு வாங்கிட்டு டக்குன்னு பூட்டி விடு, டக்குன்னு. இப்படி வச்சுக்க, அப்படி வச்சுக்க. அப்பா பைக்கண தள்ளி போங்க.
ஹலோ,
எல்லா எல்லா சாவியும் மூடு சொல்லுங்க.
கொரோனா பின்னாடி இருந்து பார்த்துட்டு வாங்கண்ணே.
போய்
சார் சந்தோஷேவா?
பைக்
ஐயோ, இந்த மாடு சரியா வெறிவா வெறிக்க வெறியா பேரு தேனி மாடா.
மட்டும் கொடுங்க. கூடாது.
சார் அங்கிட்ட அது டவர் கிடைக்காது சார் மைக்கு.
ஆ, அப்படியே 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 பாருங்க வந்தது.
அது ஒண்ணுமே கிடைக்கல.
கொரோனா பின்னாடியில இருந்து பார்த்துட்டு வாங்க.
கரெக்டா அவசரப்படாதீங்க. ஒடியா செஞ்சோன்னு கொடுங்க. ரெடியா? ரெடியா? டோக்கன் வாங்கியாச்சா? டோக்கன் கொடுங்கப்பா. டோக்கனை டோக்கனை கொடுங்க, டோக்கனை கொடுங்க. சைடுல ஏறி வரும் மாடு நிக்கிறவங்க கவனமா நிக்கணும். ஏ பாக்குற ஆளுங்கெல்லாம் பார்வையாளர்கள் கவனமா இருங்க. ஏன்னா மாடு எங்கிட்டு போகுதுன்னு சொல்ல முடியாது. டக்குனு வாங்க, டக்குனு வாங்க. கவனமா எலி.
மாடு மாடு.
சந்தோஷம் இங்கிட்டு போ.
கார் போடு, கார் போடு, கார் போடு, கார் போடு, கார் போடு, மாடு ஓட்டுங்க. கார் போட்டுமே, கார் போட்டுமே, மாடு கூட வருது. பைக்கு அபி, கார் போங்க, காரை போட சொல்லுங்கப்பா, கார் போப்பா. முதலாவதாக நாகுடி பிரதீபா கேரளா சிக்கந்தர்.
அப்படியே போ, அப்படியே போ, இங்கிட்டே போ, இங்கிட்டே போ.
இரண்டாவதாக திருவாப்பாடி ராமஜெயம் டீசால் யோகேஷ், அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ்.
இல்லை சந்தோஷம், உனக்கு ரைட்லேயே வச்சுக்க.
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் கூடல் நாணல் குளத்தாளம்மன் பாரிவள்ளல்.
உனக்கு ரைட் உனக்கு ரைட்லேயே வச்சுக்க, உனக்கு ரைட்லேயே வச்சுக்க.
நான்காவதாக மருந்தூர் நாச்சியார்.
மெதுவா மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா மெதுவா போ.
நடைபெறுகிற கரிச்சான் மாட்டில மொத்தம் ஒன்பது வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. முத மாடு நாகுடி பிரதீபா கேரளா சிக்கந்தர் அவர்களுடைய மாடு. முன்னாடி போற பைக் வாங்கப்பா. தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ், திருவாப்பாடி ஸ்ரீ ராமஜெயம் டீசா யோகேஷ்.
ஓட்டு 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 சந்தோஷ், ஓட்டு. மெதுவா போ, வா, இது. ஆ, உனக்கு ரைட்லேயே வச்சுக்க.
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் கூடல் நாணல் குளத்தாள் அம்மன் பாரி வள்ளல்.
மெதுவா போ. இதே இதே ஸ்பீடில் போ. உனக்கு ரைட்ல வச்சுக்க, உனக்கு ரைட்ல வச்சுக்க.
நான்காவதாக மருங்கூர் நாச்சியார். ஐந்தாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. தற்பொழுது ஆறாவதாக மாட்டு பைக்கு சைடுலையா சைஸ் பைக் இருக்கு சைடுல. ஆறாவதாக அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார், நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது.
சந்தோஷம், இடம் கிடைச்சா ஏற்றி நிப்பாட்டிக்க. இடம் கிடைச்சா எங்க ஏற்றி நிப்பாட்டிக்க ஓரமா. எல்லா மாட்டையும் காமிச்சுவோம். ஆ, ஓரம் இடம் கிடைச்சா நல்லா இறக்கி நிப்பாட்டிக்க. ஆ, அப்படியே நிப்பாட்டிக்க.
முதமாடு அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ், ராமஜெயம் டீஸ்டால் திருவாப்பாடி யோகேஷ் அவர்களுடைய மாடு.
ஏற்றி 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 ஏற்றி.
அவர்களுடைய மாடு.
மெதுவா போ, மெதுவா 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 மெதுவா.
கார் கார் போட்டுப்பா, கார் போட்டு மாடு பக்கத்துல. மீண்டும் முதலாவதாக மாங்குடி பிரகாஷ். போங்க போங்க பைக் போங்க முன்னாடி.
அந்த மாட்டுக்கும் அந்த மாட்டுக்கும்.
முதமாடு மாங்குடி பிரகாஷ், திருவாப்பாடி ராமஜெயம் டீஸ்டார் திருவாப்பாடி கார் சென்று வரீங்க. இரண்டாவதாக நாகுடி பிரதீபா, மூன்றாவதாக மருங்கூர், நான்காவதாக அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார், நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். மீண்டும் முதலாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ், ராமஜெயம் டீஸ்டால் திருவாப்பாடி யோகேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு. கொஞ்சம் தள்ளி வா பிரகாஷ். மூன்றாவதாக வட்டவையர் ஆர்கே சேர்வை அவர்களுடைய மாடு. புளியமரம் சைடுல.
நான்காவதாக அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோணா நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். தற்பொழுது ஐந்தாவதாக நாகுடி பிரதீபா, ஆறாவதாக கூடல் நாணல் குலத்தால் அம்மன் வாரி வள்ளல். தஞ்சை மாவட்டம். ரெண்டு வேகத்துல இருக்கியா கவனம், ரெண்டு வேகத்துல இருக்க கவனம்.
அப்படியே அதே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
தற்பொழுது முதலாவதாக மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு, ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா. ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசி அருண் தீபன்குறிச்சி ஹரி. இரண்டாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார். லேச கார குறைச்சுங்க, கார குறைச்சுக்கணே லேசா.
போ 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 போ.
மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை அவர்களுடைய மாடு. நான்காவதாக திருவாப்பாடி யோகேஷ் ராமஜெயம் டீஸ்டால் அவர்களுடைய மாடு மாங்குடி பிரகாஷ் இணைந்து லேசா. ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் கூடல் நாணல் குளத்தால் அம்மன் பாரி வள்ளல் அவர்களுடைய மாடு. கார்போர்ட் லேசா போங்க, லேசா போங்க.
இது போட்டு போட்டு
தற்பொழுது மீண்டும் முதலாவதாக அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். போட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையில் சதீஷ் கருத்த கண்ணன். இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசி அருண் தீவன்குறிச்சி ஹரி. மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை.
ஓட்டு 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 ஓட்டு
ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையோர் பேரன் குமார் கண்டதேவி குட்டி பிரபா. நான்காவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகேஷ். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் கூடல் நாணல் குளத்தால் அம்மன் பாரி வள்ளல். ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாட்டை சார்ந்த சீனி. ஆறாவதாக நாகுடி பிரதீபா. ஓட்டி வருகின்ற சாரதி கேரளா சிக்கந்தர். மீண்டும் முதலாவதாக அறந்தை தினேஷ் கார்த்தி செல்வமணி கோனார் நாட்டுச்சேரி பிரபஞ்சன் அம்பலம் அவர்களுடைய மாடு.
மெதுவா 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 போகுது.
இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகேஷ் அவர்களுடைய மாடு. தற்பொழுது நான்காவதாக வடவயல் ஆர் கே சேர்வை அவர்களுடைய மாடு.
ஓட்டு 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 ஓட்டு
ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் கூடல் நாணல் குளத்தாலம்மன் பாரி வள்ளல் அவர்களுடைய மாடு. லேசா போட்டுப்பா, லேசா போட்டு மாடு பக்கத்துல ஒரு லேசா போங்க, கார் போங்க, கார் போட்டு.
ஓட்டு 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 ஓட்டி வரேன்.
ஆறாவதாக நாகுடி பிரதீபா அவர்களுடைய மாடு. ஒன்பது வண்டியில மாடு தனியா, நாலு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார்.
ஓட்டு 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 ஓட்டு.
இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். மூன்றாவதாக மாங்குடி பிரகாஷ் ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகி.
அப்படியே மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ.
நான்காவதாக வட்டவயல் ஆர் கே சேர்வை. ஐந்தாவதாக கூடல் நாணல் குளத்தாளம்மன் பாரி வள்ளல். கார்போர்ட் வேகத்தட வேகத்தட கவனம். மீண்டும் முதலாவதாக அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகை. நான்காவதாக வட்டவயல் ஆர் கே சேர்வை. மீண்டும் முதலாவதாக அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். மூன்றாவதாக மாங்குடி பிரகாஷ் ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகேஷ்.
அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
நான்காவதாக வட்டவயல் ஆர் கே சேர்வை. ஐந்தாவதாக கூடல் நாணல் குளத்தாளம்மன் பாரிவள்ளல். எல்லாம் தள்ளி வாங்கப்பா, பைக் தள்ளி வாங்க, வீடியோ போய் ஒட்டாம தள்ளி வாங்க. முதமாடு நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார்.
உனக்கு ரைட்ல, உனக்கு ரைட்ல வச்சுக்க. ரொம்ப ரைட்ல போகாத, அங்க பள்ளி ஏரியா.
இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். மூன்றாவதாக ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகேஷ் அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ். நான்காவதாக வட்டவயல் ஆர் கே சேர்வை. ஐந்தாவதாக கூடல் நாணல் குளத்தாளம்மன் பாரி வள்ளல். ஒன்பது வண்டியில அஞ்சு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார்.
இந்த மாட்டை விடுவே, இந்த மாட்டை விடு போட்டோம்.
மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகேஷ்.
ஆ ஆ மெதுவா மெதுவா மெதுவா.
நான்காவதாக வட்டவயல் ஆர் கே சேர்வை. ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் கூடல் நாணல் குளத்தாளம்மன் பாரிவள்ளல்.
முதல்வாடு அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பர்.
மெதுவா மெதுவா போதா போய் இந்த போட்டு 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 இந்த மாடு போட்டு போட்டு விடு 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 போட்டும் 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 அந்த மாடு போட்டும்.
இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார், மூன்றாவதாக மாங்குடி பிரகாஷ் ராமஜெயம் டி ஸ்டால் திருவாப்பாடி யோகேஷ்.
ஆ அப்படியே போ அப்படியே போ அப்படியே போ அப்படியே போ அப்படியே போ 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 போ.
பச்சைக்கொடி மாடு வந்துருச்சு, எல்லாரும் பச்சைக்கொடி வந்துருச்சு, மாட்டு வரிசை கட்டுங்க.
வேணாம் அப்படியே போ போ. ஆ இப்போ முன்னேறிக்க போய் இது டிராக்கெட்டை சுற்றி நில்லுங்க. ஆ நீ முன்னோக்கி நல்லா இழுத்து நிப்பாட்டிக்காங்கிட்டு போயிட்டு திருப்பிட்டு வந்து திருப்பிட்டு வந்து நிப்பாட்டிக்க. நான் இறங்கிக்கிறேன். டிராக்கெட்டை சுற்றிட்டு வந்துடு. போ போய் போ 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 மாடு வந்து போ போ திருப்ப போ. சந்தோஷம் வா வா.
இங்க வாரு பைக்கை ஓட்டு கம்நாட்டி.
ஆ கரெக்டாக மாடு போ போ ஏற்றி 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 ஏற்றி. போ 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 போ.
மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா. ஏய், எதுக்குடா வர்ற? ஏன்டா ஓட்டு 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 ஓட்டு. யார் ஓட்டலாமா? சந்தோஷ், அந்த மாட்டுக்கு சந்தோஷ், அந்த மாட்டுக்கு ஓட்டு சந்தோஷ், ஓட்டு சந்தோஷ். அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ. பின்னாடியா அஞ்சு வண்டி வருது. இது நாலாவதுக்கு போட்டி. ஓட்டு போட்டு ஆச்சு. ஓட்டு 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 ஓட்டு. மெதுவா போ, மெதுவா போ. ஆ, அதான் அந்த மாட்டுக்கு போயிரு, அந்த மாட்டுக்கு போயிரு, அந்த மாட்டுக்கு. முன்னோக்கி போன பானு மாட்டுக்கு போயிரு சந்தோஷ். முன்னோக்கி போன மாடு. ஆ ஆ, அதுக்கு போயிரு.
ஆள் போச்சு. ஃபஸ்ட்டு வந்தது.
இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். முதலாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ், ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகேஷ்.
அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார்.
அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
ஒன்னு ரெண்டு மாடு தனியா, மூணாம் மாடு பார்ப்போம்.
ஓட்டு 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 ஓட்டு.
மூன்றாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார்.
அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
ஐயா கொஞ்சம் தள்ளி வாங்க, கொஞ்சம் தள்ளி வாங்க. பைக் ரெண்டு பேரும் ஓட்டுறாங்க. மருங்கூர் நாச்சியாரா மாங்குடி பிரகாஷா? எங்க பாப்போம்?
அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
மாவிலங்காவைய முருகேசனா மரக்காவலசி அருணா? மூத்த சாரதியா இளம் சாரதியா? மீண்டும் முதலாவதாக மூத்த சாரதி மாங்குடி பிரகாஷ், ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகேஷ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மருங்கூர் நாச்சியார். ஒன்னு ரெண்டு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ், ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு. தற்பொழுது மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை அவர்களுடைய மாடு. ஏய் வெளியால் இல்லையா? ஏய் நின்னுங்க தம்பி, சட்டி வைக்க சொல்ற கேளுடா. மச்சான் நில்றா. நாற்பது வண்டி இருக்கு தேன் சீட்டு. அடுத்த ஒரு எங்க குறுக்க விழுந்தாலும் மறிக்கல. மீண்டும் முதலாவதாக மாங்குடி பிரகாஷ், ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகேஷ்.
மெதுவா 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 போ.
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார். ஒன்னு ரெண்டு மாடு தனியா. மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. மீண்டும் முதலாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் ராமஜெயம் டீ ஸ்டால் திருவாப்பாடி யோகேஷ். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார். ஒன்னு ரெண்டு மாடு தனியா வருது. பார்வையாளர்கள் யாரும் போயிடாதியா. அடுத்து தேன் சிட்டு நாற்பது வண்டி இருக்கு. இன்னும் ரெண்டு சுற்று தேன் சிட்டு இருக்கு. ஒரு செட்டு குதிரை இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க. மொத மாடு மாங்குடி பிரகாஷ் ராமஜெயம் டீ ஸ்டால் திருவாப்பாடி யோகேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு.
அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ்
மிதா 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 மிதா.
ராமஜெயம் டீ ஸ்டால் திருவாப்பாடி யோகேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வடவயல் ஆர் கே சேர்வை அவர்களுடைய மாடு.
போ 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 போ.
ஒன்னு ரெண்டு மாடு தனியா. மாங்குடி பிரகாஷா மருங்கூர் நாச்சியாரா.
மிதா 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 போ.
மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை.
பாருங்க.
முதமாடு மாங்குடி பிரகாஷ் ராமஜெயம் டீ ஸ்டால் திருவாப்பாடி யோகேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை அவர்களுடைய மாடு.
போ சொல்ற போ சொல்ற போ சொல்ற போ சொல்ற.
தள்ளி வாங்கப்பா, தள்ளி வாங்க, பைக் தள்ளி வாங்க, மாடு ஓட்டுறா, தள்ளி வாங்க. மீண்டும் முதலாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் ராமஜெயம் டீ ஸ்டால் திருவாப்பாடி யோகேஷ். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வடவயல் ஆர் கே சேர்வை. நான்காவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார். மீண்டும் முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் ராமஜெயம் டீ ஸ்டால் திருவாப்பாடி யோகேஷ். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார். மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. நான்காவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் எரிச்சி சிதம்பரம் விடுதி லட்சுமண நினைவாக தாரகா.
ஒன்னு ரெண்டு மாடு தெரியும். மருங்கூரா மாங்குடியா, மருங்கூரா மாங்குடியா. மாடு சமத்துல கிடக்கு. அரி அரிங்க. கார் முன்னாடி வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. நல்லா தள்ளி. மாடு ரெண்டு சமத்துல கிடக்கு. மருங்கூர் நாச்சியாரா மாங்குடி பிரகாஷா? புதுக்கோட்டை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? மரக்காவலசி அருணா மாவிலங்காவையில் முருகேசனா? மூத்த சாரதியா இளம் சாரதியா? எங்க பார்ப்போம், எங்க பார்ப்போம்? அந்த அறுபத்தி மூணு அந்த இருபத்தி மூணானு. மீண்டும் முதலாவதாக Mangudi Prakash, Ramajayam tea stall Thiruvapadi Yogesh. Car போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா. பைக்கு விடிய வாங்க, விடியாங்க, விடியாங்க. முன்னாடி மாடு ஓட்டுறா, முன்னாடி விடியாங்க. முதலாவதாக மாங்குடி பிரகாஷ், ராமஜெயம் டீ ஸ்டால் திருவாப்பாடி யோகேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை அவர்களுடைய மாடு. கார ஓரம் கட்டிக்கங்க. மாட்டை பிடிங்க, மாட்டை பிடிங்க, மாட்டை பிடிங்க, மாட்டை பிடிங்க, மாட்டை பிடிங்க. காரு கவனம், மாட்டை பிடிங்க. ஆ நிக்கட்டு, கார் நிக்கட்டு.
தள்ளிப்படி தள்ளிப்படி, ஏய் தள்ளிப்படி, மாட்டை தள்ளு, மாட்டை தள்ளு, மாட்டை தள்ளு.